அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் Latha. This video is about motivational. தன்னம்பிக்கையோட பெண்கள் வாழணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நான் தக்காளி வத்தல் மாடியில் பிழிஞ்சிட்ருக்கேன். என்னோடய qualification B S C maths, Madras Christian college. Amaran மூவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜை. அதே மாதிரி எம்பிஏ ஹெச்ஆர் எல்லா யூனிவர்சிட்டிலையும் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கரஸ்பாண்டன்ஸில் M B A H R rural management specialised கோர்ஸாக எடுத்து படித்தேன். கிராமப்புறங்களில் அது மாதிரி வீடுகளில் வேலை வாய்ப்புகளை தேடி கஷ்டப்படுகிற பெண்களுக்கு வீட்டில் இருந்தபடியே அவங்க வேலைகளையும் செய்துட்டு ஒரு நல்ல வருமானத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற கனவுகளோடு படித்தேன். எதிர்பாராத விதமாக என்னோடய கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் குழந்த அபார்ஷன், அதுக்கடுத்த குழந்த பெட் ரெஸ்ட்டில் இருந்து பிறந்ததுனால என்னால் வேலைக்கு போக முடியாமல் ஆயிடுச்சு. தொடர்ந்து என்னால் பிஹெச்டி மேக்ஸில் டாக்டரேட் பண்ண முடியாமலும் போயிடுச்சு. குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக என் குழந்தைய நானே வளர்க்க ஆரம்பித்ததுனால குழந்தைய பார்த்துக்க யாரும் ஆள் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட பல சூழ்நிலைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு சூழ்நிலைகள். என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எழுதியிருந்தாங்க ஒரு அம்மா, எம்இ பிஇ எம்பிஏ மூணு டிகிரி படிச்சுட்டு குழந்தைங்கள பார்த்துக்க ஆள் இல்லைம்மா, நான் வந்து தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பாப்பா என்ன எழுதியிருந்தாங்கன்னா, நான் வந்து ஹையர் டிகிரி ஹையர் செகண்டரி தான் படிச்சிருக்கேன், டுவெல்த்து, என்னோடய குழந்தைங்கள பார்த்துக்க ஆள் இல்லை, நானும் தைக்கிறேன்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, எனக்கு தைக்கிறதுக்கு தான் எனக்கு முடியும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து நிறைய வேலைங்க வீட்டில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது, என்னால் வேலை செஞ்சு சம்பாதிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்று மட்டும் உங்களுக்கு நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், முக்கியமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சம்பாதிக்க வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தயவு செஞ்சு உங்களுடைய முன்னேற்றம் அப்படின்றது நீங்கள் சம்பாதிக்கிறது, நீங்கள் நல்லா இருக்கிறது அப்படின்னு மட்டும் இல்லை, அதையும் தாண்டி உங்களுடைய ஒரு சின்ன வருமானம் அப்படின்றது உங்களுடைய குடும்பத்துக்கும், அதை தாண்டி ஒரு தனிநபர் வருமானம் அப்படின்றது இந்த நாட்டுக்கே ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், நான் சம்பாதிச்சு அப்படி என்னக்கா பெருசாகிட போதும், அப்படி என்னம்மா நாட்டில் நான் பெருசாக முன்னேற்றத்தை கொண்டு வந்துட போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கை தட்டினா ஓசை வராது, தனி மரம் என்றைக்குமே தோப்பாக ஆகவே ஆகாது. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மகளிர் குழுக்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. மகளிர்கள் எல்லாருமே இணைந்து பல வெற்றிகளை சாதனைகளை படைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் எப்போதுமே உங்களுக்குள்ள, அதாவது வீட்டில் இருக்கிறோம், நம்ம சம்பாதிக்கல, நம்ம தனியாக இருக்கோம், நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் ஆள் இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு என்றைக்குமே நினைக்காதீங்க. மகளிர் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து உங்களுக்குள்ள ஒரு டைமிங்கை செட் பண்ணி சின்ன சின்ன வேலைகளை ஒதுக்கி நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ரூபா வருமானம் கிடச்சா கூட அது ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா நம்ம எயிட் ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் அப்படின்றது வீட்டு சூழ்நிலை, வேலைக்கு போக முடியாத பெண்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது அப்படின்றது முடியாத ஒரு காரியம். அதனால் வீட்டில் இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறுங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், சில குடும்பங்களில் வீட்டில் யாராவது வேலைக்கு, அதாவது வேலைக்கு செய்ய ஆள் அவங்களுக்கு இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. ஒரு அடிமையாகவே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. வீட்டில் இருக்க வேலைகளை செஞ்சால் போதும், நம்ம நம்மக்கிட்ட பணம் இருக்குது, நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, அதனால் அவங்க வந்து பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வேலை மட்டும் செஞ்சால் போதும், அவங்கள சம்பாதிக்கவே விட மாட்டாங்க, தலை தூக்கவே விட மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையில் முன்னேறவே விட மாட்டாங்க, எந்த ஒரு ஆதரவும் என்றைக்குமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, பாரதியார் சொன்னார் இல்லையா, அடிமை பெண்கள், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு பாரதியார் கண்ட அந்த காலத்தில் இருக்கிற பெண்களுக்கு பாரதியார் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அதாவது ஓடி விளையாடு பாப்பாலாம் அழகாக சொல்லியிருப்பார். சட் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை என்று காணடி கும்மியடி பெண்ணை கும்மியடின்னு பாடியிருப்பார். அதாவது ஆண்களுக்கு எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் பெண்கள் கிடையாது. அவங்க என்றைக்குமே அடுப்பூதணும், சாமான் தேய்க்கணும், துணி துவைக்கணும் அப்படின்றது மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கை கிடையாது. அவங்க சட்டங்களும் இயற்ற முடியும், பட்டங்களும் வாங்க முடியும். உலகத்தில் பெண்களுடைய ஆட்சி நிச்சயமாக வரும் அப்படின்றதுக்கு பல பெண்கள், சாதனை பெண்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து உம் அவங்க வாழ்க்கையில் சாதனை படைச்சிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கோம், சம்பாதிக்க முடியல, நம்ம நாலு செவத்துக்குள்ளேயே வீட்டு வேலைகளை செய்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதை விட்டு வெளியில் வாங்க, வீட்டு வேலைகளை மடமடன்னு முடிச்சுட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் என்ன வேலை செய்யலாம், நீங்கள் சம்பாதிக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு வீடோ, ஒரு சொத்தோ, ஒரு நகையோ, ஒரு பொருளோ உங்கள் எதிர்காலத்துக்கு நிச்சயமாக நீங்கள் சேர்த்து வைங்க. உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய நல் வாழ்க்கை வளர்ச்சி அப்படின்றது நிச்சயமாக இந்த நாட்டோட தலையெழுத்தையே மாற்றும் அப்படின்றது தான் உண்மை. தயவுசெய்து பொருளாதாரத்தில் முன்னேறுங்க, ஜெயிப்பீங்க. நானும் வேண்டிக்கிறேன். Thank you.